நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் அப்போ நம்மளுடைய இந்திய ராணுவம் எவ்வளோ வீர தீரமாக செயல்பட்டாங்க, டிஆர்டிஓவினுடைய தொழில்நுட்பம் எவ்வளோ சிறப்பாக இருந்தது, ரேடார் எப்படி சிறப்பாக செயல்பட்டது, ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி செயல்பட்டது அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம், எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி நம்ம பெருசாக பேசலை. நம்மளுடைய மிலிட்ரி சேட்டிலைட்ஸ் ஒரு சிறப்பான காரியத்தை செய்திருக்கிறது. இன்னைக்கு எத்தனை பேத்துக்கு தெரியும், கார்டோசாட்டும் ரிசாட்டும் பாகிஸ்தானினுடைய கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணி நம்மளுக்கு சர்வேலன்ஸுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய சேட்டிலைட் பேஸ்டு சர்வேலன்ஸ் இந்த அளவுக்கு இந்தியா தொழில்நுட்ப ரீதியிலாக சேட்டிலைட் டெக்னாலஜியில் வளர்ந்திருக்கிறாங்களே அப்படின்றது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இன்னொரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை நம்ம கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நண்பர்கள் யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட் தான் என்னுடைய பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா எல்லாமே. சரி, நான் விஷயத்துக்குள்ளே வர்றேன். போன வருஷம் அக்டோபர் மாதம் நம்மளுடைய PM Modi தலைமையிலான கேபினெட் வந்து கிட்டத்தட்ட $3.2 பில்லியன் மதிப்பிலான ஒரு முக்கியமான ப்ரோக்ராமுக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. சேட்டிலைட் பேஸ்டு சர்வேலன்ஸ் 3 ப்ரோக்ராமை கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ இதில் கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, வரப்போகிற 10 ஆண்டுகளில் நம்மளுடைய இந்தியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு கிட்டத்தட்ட 52 சேட்டிலைட்ஸ் டெடிக்கேட்டடாக டிஃபென்ஸுக்குனே வந்து ஒதுக்குவது அப்படின்னு பெரிய பிளான் பண்ணுறாங்க. இதில் முதல்ல 21 சேட்டிலைட்ஸை இஸ்ரோ தயாரிப்பாங்க. அடுத்து இருக்கக்கூடிய மீதம் 31 சேட்டிலைட்ஸை தனியார் நிறுவனங்கள் இஸ்ரோவினுடைய அந்த மேற்பார்வையில் தயாரிப்பாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக 52 சேட்டிலைட்ஸும் 24 மணி நேரமும் நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு சர்வேலன்ஸ்க்காக வந்து வேலை பார்க்க போகுது. இந்த புதுசாக லான்ச் பண்ணக்கூடிய அந்த 52 சேட்டிலைட்ஸில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இதில் புதிய தொழில்நுட்பத்தை பெரிய அளவுக்கு பயன்படுத்த போகிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பெரிய அளவுக்கு கொண்டு வர போகிறாங்க. அதனால சேட்டிலைட்ஸினுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸும் எஃபிஷியன்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Next generation radar imaging capability இந்த சேட்டிலைட்ஸில் இருக்க போது, அதனால இரவு பகல் எல்லா நேரத்துலையுமே ஒரு ஆல் வெதர் சர்வேலன்ஸ் அப்படின்றது இந்த சேட்டிலைட்ஸால் நம்மளுக்கு கொடுக்க முடியும். இந்த SBS 3 program சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் இந்த சேட்டிலைட் விஷயத்தில் சார்ந்திருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ப்ரோ, நம்ம வந்து இன்னமும் வெளிநாடுகளை சார்ந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஓரளவுக்கு நம்ம வெளிநாடுகளை சார்ந்து தான் இருக்கிறோம். அந்த சேட்டிலைட் இன்ஃபர்மேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நம்ம நாட்டுக்கு தேவையானது எல்லாமே வந்திருக்கு. ஆனால் பார்டர்லேருந்து ஒரு 1500 கிலோமீட்டர் அந்த பக்கம் சீனா வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு பறந்து விரிஞ்ச இடத்த வந்து நம்ம மானிட்டர் பண்ணணும், அங்கே என்ன நடக்குது அப்படின்ற இந்த இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு அமெரிக்காவினுடைய ஒரு சில உதவிகள் தேவைப்படுகிறது. இப்போது அதனால தான் நம்ம அமெரிக்காவோட basic exchange and cooperation agreement அப்படின்றத போட்டோம். சைனாவினுடைய ட்ரூப் மொபிலைசேஷன் சம்மந்தமாக அமெரிக்கா இந்தியாவுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த LIC stand of நடந்துட்டு இருக்கப்போ கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அமெரிக்கா கிட்ட 11,000க்கும் அதிகமான சேட்டிலைட்ஸ் இருக்குது. இந்தியா கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், ஒரு 250 சேட்டிலைட். நம்மளோட 5 மடங்கு சீனா கிட்ட அதிகமான சேட்டிலைட்ஸ் இருக்குது. ஆனால் அதில் நிறைய சேட்டிலைட்ஸ் வந்து செயல்படாத ஸ்ட்ரே சேட்டிலைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரஷ்யா கிட்ட கிட்டத்தட்ட 7000க்கும் அதிகமான சேட்டிலைட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு தேவையான லெவலுக்கு சேட்டிலைட்ஸை வச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு பெரிய மிலிட்ரி பவராக இருக்கணும், எதிரிகளை பயங்கரமாக கண்காணிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் நிறைய சேட்டிலைட்ஸ் வந்து தேவை. ஸோ இந்த SBS-3 program complete ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த வல்லரசு நாடுகளை ரஷ்யா அப்புறம் அமெரிக்கா இவங்கெல்லாம் சார்ந்திருக்க தேவையில்லை. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் மிலிட்ரி சேட்டிலைட்ஸ் வந்து பாகிஸ்தானினுடைய ரியல் டைம் மூவ்மெண்ட், அவங்களுடைய மிலிட்ரி என்னென்ன பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மிசைல்ஸ் எங்கே கொண்டு போய் நகர்த்தி நிப்பாட்டுறாங்க, எந்தெந்த இடத்துல அவங்க வந்து ட்ரோன் அட்டாக் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ட்ரோன்ஸ் எந்த டைரக்ஷனில் வருது, மிசைல் எந்த ட்ரெஜெக்டரியில் வருது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்மளுடைய சேட்டிலைட்ஸ் வந்து இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு கிளியர் கட்டாக வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால நம்ம எல்லா விஷயத்தையுமே லைவாக பெரிய அளவுக்கு வந்து நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் சைடு எவ்வளோ சேதம் ஏற்படுது, நம்மளுடைய தாக்குதலினுடைய வீரியம் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே இந்தியன் ஆர்மிக்கு லைவாக வந்து கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் மாற பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் இல்லை. அவங்க ஒரு அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா 2-3 நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு தெரியுது அந்த அட்டாக்கோட இம்பேக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அட்டாக் லான்ச் பண்ணுறப்பவே இது விழுகுமா விழுகாதா, இது சேதத்தை ஏற்படுத்துச்சா ஏற்படுத்தலையா அப்படின்னு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் வந்து அவங்க மிசைல்ஸையும் ட்ரோன்ஸையும் ஃபயர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் இங்கே டிஃப்ரென்ஸ் மேக் பண்ணுது. பாகிஸ்தானுக்கு யார் வந்து இந்த சேட்டிலைட் டெக்னாலஜி கொடுக்குறா அப்படின்னா சைனா கொடுக்குறாங்க. அவங்களுடைய அந்த சேட்டிலைட் பேஸ்டு சர்வேலன்ஸ் வந்து பாகிஸ்தானுக்காக வேலை செய்யுது. ஆனால் அது ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ அவ்வளோ எஃபெக்டிவாக வந்துட்டு ஒர்க் ஆகலை. அது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய சொதப்பலாக போயிட்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் மாறா நம்மளுடைய சேட்டிலைட்ஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஸோ இதோட நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க, இன்னொரு 52 சேட்டிலைட்ஸ் டெடிக்கேட்டடாக டிஃபென்ஸுக்குன்னு வந்தால் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நான் இவ்வளோ நேரம் சொன்னதை வச்சு நீங்கள் வந்து உணர்ந்திருப்பீங்க. சரி, இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன். பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து இந்த சனிக்கிழமை மீண்டும் ஒரு பிரச்சனையை கிளப்பும் விதத்தில் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து காஷ்மீரில் ஆயுதமேந்தி போராடக்கூடியவங்கள பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அவங்கள வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவங்களுடைய உரிமைகளுக்காக வந்து அவங்க இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அப்பாவி பொதுமக்களை துப்பாக்கியால் சுடுறவனை அவன் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்களாமா. இப்போ பகல்காம் தாக்குதல் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருக்கக்கூடிய காஷ்மீரி பண்டிட்ஸை, அதர் ஸ்டேட் ரெசிடென்ட்ஸை, அதாவது பீகார்லேருந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இவங்கள மாதிரி ஹிந்துக்கள் வெளிமாநிலத்தவர்களை குறி வச்சு இந்த பயங்கரவாதிகள் சிவிலியன் கேஷுவாலிட்டி நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ காஷ்மீரில் பெரிய அளவுக்கு அப்பாவி பொதுமக்களை கொல்றவங்கள இவங்க வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்களாமா. ஸோ முனீர் வந்து பார்த்தீங்கன்னா பகல்காம் தாக்குதலுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரியே பேசியிருந்தார், காஷ்மீர் எங்களுடைய ஜுகுலார் வேணும், அதை நாங்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரியே மீண்டும் இந்த சனிக்கிழமை ப்ரொவோகேட்டிவாக அவர் பேசியிருக்கிறாரு. எங்கே அப்படின்னா பாகிஸ்தான் நேவல் அகாடமியினுடைய அந்த பாசிங் அவுட் பரேட் அப்போ அவர் பேசியிருக்கிறாரு. இந்த முறையே சொல்லியிருக்கிறாரு, காஷ்மீர் மக்களினுடைய அந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளுக்காக நாங்கள் வந்து எல்லா விதமான மாரல் சப்போர்ட்டும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அசிம் முனீர் பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃபாக இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தானுக்கு நல்ல காலம் அப்படின்றது கிடையாது.
இப்போ 13 பேர் சூசைட் பாம் அட்டாக்ல வந்துட்டு இறந்தாங்க. கேபிகே ப்ராவின்ஸ்லேயும் பலூச்சிஸ்தான்லேயும் நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. அங்கே போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு மீம் தான் வந்து ஞாபகம் வருது. இந்த ஆள் வந்து காஷ்மீரை வந்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி கேமராவை ஃபோக்கஸ் பண்ணி இந்த சைடு பார்த்துட்டு இருக்காரு. என்னைக்கு அவங்க கேபிகேலையும் பலூச்சிஸ்தான்லேயும் மிகப்பெரிய அழிவை சந்திக்க போகிறாங்க அப்படின்றது தெரில. ஸோ அசிம் முனீரினுடைய இந்த செயல்பாடுகள் வரப்போகிற காலத்தில் இன்னும் பெரிய அளவுக்கு ஒரு பதற்றத்தை எல்ஓசியில் கொடுக்கும். பாகிஸ்தான் இன்னமும் பெரிய பயங்கரவாத தாக்குதலை இந்தியா மீது தொடுக்க திட்டம் தீட்டலாம். அதனால் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது நம்மளுடைய அரசாங்கம் சொன்ன மாதிரி இன்னும் முடியல. அவங்க முன்கூட்டி எல்லாத்தையும் யோசிச்சு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு டெம்பரரி பாஸ் தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. பாகிஸ்தான் மீண்டும் இந்தியாவிடம் அத்துமீறினால் ஒரு பயங்கரவாத தாக்குதலை நிகழ்த்துவதற்கு முயற்சி பண்ணால் கூட நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஒரு பேரழிவான ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் மீது தொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. போன தடவை முனீர் பேசினதுக்கு நம்மளுடைய மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. முனீர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக பயங்கரமான கண்டனங்களை தெரிவித்தாங்க. ஆனால் இந்த முறை நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அந்த ஆள் பைத்தியக்காரத்தனமாக இனிமேல் இப்படி தான் பேசிகிட்டு இருக்க போகிறான், அதுக்கெல்லாம் நம்ம சட்டை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுக்கல. ஒரு நல்ல விஷயம்தான். களத்தில் பாகிஸ்தான் வாங்கின அடி அப்படின்றது ஒரு பேரடி. 50க்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் அவங்க இழந்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் வந்து 10க்கும் அதிகமான அவங்களுடைய ஆட்களை இழந்திருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டியும் பயங்கரவாதம் இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றத பாகிஸ்தான் கையில் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இது பாகிஸ்தான் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே செஞ்சு வந்துட்டு இருக்கிறது. சோல்ஜர்ஸினுடைய அந்த இழப்பை அவங்க ஒரு பெரிய விஷயமா பார்க்க மாட்டாங்க. அவங்க சைடு ஒரு 10 கேஷுவாலிட்டி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சைடு ஒரு கேஷுவாலிட்டி ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க. கார்கில் வரப்பே அப்படி அதான் நடந்தது. அவங்க அவங்களுடைய ஆட்களை கிளைமே பண்ணல, நம்ம தான் அடக்கம் பண்ணோம். இப்போ மறுபடியும் ஆசிம் முனீரை பற்றி பார்க்குறப்போ பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை பெரிய அளவுக்கு அவர் பலி கொடுக்க தயாராக இருக்கிறார். அவருடைய அந்த ப்ரொமோஷனுக்காக, அவருடைய அந்த ஒரு நிரந்தர தலைவர் அப்படின்ற அந்த போஸ்ட் வேணுன்றதுக்காக அவர் இந்த விஷயங்கள்லாம் வரப்போகிற காலத்தில் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நான் அடுத்த ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு அஷூரன்ஸ் வழங்கியிருக்கிறாங்களாமா. என்னன்னா, எங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கின HQ-9B air defence system வந்து ரிலையபிளானது தான், அது நல்லா செயல்படும், அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை அப்படின்னு பாகிஸ்தான் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எதற்காக சைனா இப்படிப்பட்ட ஒரு கிளாரிஃபிகேஷனை பாகிஸ்தானுக்கு வழங்குறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அவங்களுடைய இந்த HQ-9 air defence சிஸ்டமை பார்த்து ரொம்ப வருந்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது எதையுமே டிடெக்ட் பண்ணல, ட்ரோனை டிடெக்ட் பண்ணல, மிசைல்ஸை டிடெக்ட் பண்ணல, எதையும் இன்டர்செப்ட் பண்ணல அப்படின்னு பெரிய அளவுக்கு குழம்பி போயிருக்கிறாங்க, வருத்தத்துக்கு ஆளாக இருக்கிறாங்க. சைனா கிட்ட இது சம்மந்தமான கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்கிறாங்க. ஏன் இது ஒழுங்காக செயல்படலை, ஏன் இது வந்து டார்கெட்ஸை இன்டர்செப்ட் பண்ணல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சைனா வந்து ஏதோ ரீசன்ஸ்லாம் சொல்லி இது வந்து S-400க்கு இணையான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான், அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனினும் பாகிஸ்தானுக்கு மனசடங்க போவது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்தியா எந்நேரம் வேணாலும் ஒரு தாக்குதல் நிகழ்த்தலாம், எந்த இடத்துல தர ரெண்டாக பொழக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு அவங்க ஒரு பீதியில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். துருக்கியினுடைய ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வாங்குறதுக்கு பாகிஸ்தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. துருக்கி வந்து ஒரு மீடியம் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது ஆப்ரேஷன் ஆனதுக்கப்புறம் அதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் யோசிச்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்குவதற்கு பாகிஸ்தான் ட்ரை பண்ணாங்களாமா, S-300 air defence system. So அப்போ தான் வந்து சைனா பெரிய அளவுக்கு HQ-9B air defence சிஸ்டமை மார்க்கெட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், நாங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வந்து தர்றோம், நீங்கள் யோசிக்காமல் வாங்கலாம் அப்படின்னு மார்க்கெட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே ரஷ்யா வந்து S-300 air defence சிஸ்டமை பாகிஸ்தானுக்கு வழங்கியிருக்க போவது கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் ட்ரை பண்ணதா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி, இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜியை பாகிஸ்தானுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சீனா கிட்ட கேட்டிருக்காங்க. அதற்கு சீனா நிராகரிச்சிருக்கிறாங்க. சைனா பாகிஸ்தானுக்கு ஃபைட்டர் ஜெட்ஸ் வழங்குறாங்க, நிறைய உதவிகள் பண்ணுறாங்க, மிலிட்ரி சேட்டலைட்ஸின் மூலமாக ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மிசைல் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாகிஸ்தானுக்கு பெரிய உதவி எதுவும் செய்தது கிடையாது. அதாவது உதவி பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் அது வந்து மினிமல் அமௌண்ட், ஒரு ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் ஆர்டினரியாக ஈரான் எப்படி வச்சிருக்கிறாங்க, ஸோ அந்த மாதிரி தான் பெரிய அளவுக்கு பாகிஸ்தானினுடைய அந்த மிசைல் டெவலப்மெண்ட்டில் சைனாவினுடைய பங்களிப்பு பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். இப்போ ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜி வழங்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன இருக்கலாம் அப்படின்னா, ஒன்று, அந்த டெக்னாலஜி அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா பாகிஸ்தான் இன்னொரு பக்கம் அமெரிக்கா கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஜென்ரல்ஸ் வந்து அமெரிக்கன் ஜென்ரல்ஸ்க்கு கீழே வேலை செய்கிறவங்க மாதிரி தான் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால் இந்த டெக்னாலஜி லீக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சைனா ஃபீல் பண்ணுறாங்க. இரண்டாவது, இதன் மூலமாக இந்தியாவினுடைய பகைமையை நம்ம பெரிய அளவுக்கு சம்பாதிப்போம், இந்தியா வந்து அது ஒரு ரெட் லைனாக பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சீனா யோசிக்கலாம். நீங்கள் பாருங்கள், பாகிஸ்தான் கிட்ட ரொம்ப நவீனமான ஒரு மிசைல்ஸ் இருந்தால் அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்து தான். அது இன்ன வரைக்கும் பாகிஸ்தான் கிட்டே இல்லை. ஸோ நாளைக்கே பாகிஸ்தானுக்கு சீனா அப்படிப்பட்ட ஒரு உதவிகளை பண்ணாங்க அப்படின்னா நம்ம அதை எப்படி பார்ப்போம்? ஸோ தாய்வானுக்கோ பிலிப்பைன்ஸுக்கோ இன்னும் ஒரு பெரிய உதவியை நம்மளால் செய்ய முடியும். ஸோ அதனால் அது ஒரு விஷயத்தை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சைனா யோசிக்கலாம். ஸோ இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜி அதனால் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் கிட்ட சீனா சொல்லியிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸை வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.